ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நவராத்திரி தின நமஸ்காரங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நவராத்திரி முதல் தினத்தில் அம்பிகையை வழிபடும் வடிவம், அம்பிகையின் அவதார மகிமை மற்றும் அதற்குரிய எளிமையான மந்திரம், நவராத்திரி தினங்களில் பாராயணம் செய்ய வேண்டிய ஸ்ரீ துர்கா சந்திரகலா ஸ்துதி ஆகியவற்றை நாம் இந்த பதிவுல தெரிந்து கொள்ளலாம். நவராத்திரி வழிபாடு என்பது அம்பிகைக்குரிய வழிபாடு. இந்த 9 நாட்களும் முப்பெரும் தேவிகளை வழிபட வேண்டும். முதல் 3 நாட்கள் அலைமகளான துர்கைக்கு, அடுத்த 3 நாட்கள் திருமகளான லக்ஷ்மிக்கும், கடைசி 3 நாட்கள் கலைமகளான சரஸ்வதி அன்னைக்கும் உரியதாக குறிப்பிட்டு நவராத்திரி வழிபாட்டை செய்கிறோம். இது அனைவரும் அறிந்தது. ஆனால் நவராத்திரி வழிபாட்டில் முக்கியமானது நவதுர்கை வழிபாடு. இவர்கள் துர்காதேவியின் 9 ரூபங்கள், நவராத்திரிக்கு உரிய தேவிமார்கள். துர்கையினுடைய ரூபங்களாக சொல்லப்படும் தேவிகளுக்கு 9 அம்சங்கள். இந்த 9 அம்சங்களைத்தான் நவதுர்கா என்று சொல்கிறோம். அதனால் நவராத்திரி 9 நாட்களுக்கும் ஒவ்வொரு துர்கையாக நவதுர்கையையும் வணங்குவதே வழக்கம். மகிஷாசுரனை வதம் செய்ய ஒரு சக்தி மட்டும் போதாது அப்படின்றதுனால முப்பெரும் தேவிகளும் மும்மூர்த்திகளுடைய அருளோட தங்களின் சக்திகளை ஒன்று திரட்டி மகிஷன் மட்டுமில்லாம மற்ற அசுர கூட்டங்களையும் அம்பாள் வெற்றி கொண்டாடியதுதான் இந்த நவராத்திரி. இதில் துர்காதேவி 9 ரூபங்களாக பிரிந்து நமக்கு அருள் புரியும் வடிவங்களை நவதுர்கா ரூபங்கள் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதனின் ஆத்மா எவ்வாறு உயரிய ஞானத்தை அடையக்கூடிய ஆன்மாவாக மாறுகிறது என்பதை கற்றுக் கொடுப்பதுதான் நவதுர்கை வழிபாட்டின் நோக்கம். நவராத்திரி என்று குறிப்பிடும்போது முதல் நாளுக்குரிய தேவியை மகேஸ்வரி என்று குறிப்பிட்டு வணங்குகிறோம். மகேஸ்வரி காயத்ரி. ஓம் ஸ்வேதவர்ணாயை வித்மகி சூலஹஸ்தாயை தீமகி தன்னோ மாகேஸ்வரி பிரச்சோதயாத். இதை இந்த தினத்தில் சொல்லி வணங்க நமது கஷ்டங்களை போக்கி இஷ்டங்களை பூர்த்தி செய்வாள் அன்னை மாகேஸ்வரி. அதுவே நவதுர்கை என்று சொல்லும்போது முதல் நாளுக்குரிய தேவியாக போற்றப்படுபவள் தான் ஸ்ரீ சைலபுத்ரி. சைலபுத்ரி என்ற சொல்லில் சைலம் என்பது மலை என்றும் புத்ரி என்றால் மகள் என்றும் பொருள். சைலபுத்ரி என்ற சொல்லுக்கு மலைமகள் என்பதே பொருள். பார்வதி தேவிதான் இந்த சைலபுத்ரி. பர்வதராஜனின் மகளாக அவதரித்ததால் அம்பிகைக்கு பார்வதி என்ற பெயர் உண்டாகியது. எல்லா தேவர்களின் அகம்பாவத்தை அழித்ததால் இவளுக்கு ஹேமாவதி என்றும் சைலபுத்ரி என்றும் பவானி என்ற திருநாமங்களை கொண்டாள் பார்வதி தேவி. இந்த அன்னையே நவராத்திரியின் முதல் நாளுக்குரிய தேவியான சைலபுத்ரியாக நாம் வழிபடுகிறோம். ஸ்ரீ தேவி மகாத்மியத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? மார்க்கண்டேயர் பிரம்மதேவற்ற சொல்றார், பிரம்மதேவரே, எது உலகத்திலேயே மிகவும் ரகசியமானதோ, மனிதர்க்கு எல்லா ரக்ஷையையும் அளிக்கிறதோ, இதுவரை எவர்க்கும் சொல்லப்படாததாக உள்ளதோ, அதை இந்த உலக நன்மைக்காக எனக்கு உபதேசித்து அருள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார் மார்க்கண்டேயர். அதற்கு பிரம்மா சொல்றார், மிக ரகசியமானதும் புண்ணியமானதுமான ஸ்ரீ தேவி கவச்சம் இருக்கு, அதை கேளுங்கோ அப்படின்னு சொல்றார். நம்ம தேவி கவச்சம் பின்னாடி பாராயணம் செய்யலாம். பிரதமம் சைல புத்ரீ ச த்விதீயம் பிரம்மசாரிணி திருத்தீயம் சந்திர கண்டேதி கூஷ்மாண்டேதி சதுர்த்தகம் பஞ்சமம் ஸ்கந்த மாதேதி ஷஷ்டம் காத்யாயனீதி ச சப்தமம் காலராத்ரீதி மகாகௌரீதி சாஷ்டமம் நவமம் சித்திதா புரோக்தா நவதுர்கா பிரகீர்த்திதாகா. உக்தான் ஏதானி நாமானி பிரம்மணைவ மகாத்மனா அப்படின்னு பிரம்மா சொல்றார். இதுல முதலாவது சைலபுத்ரி, ரெண்டாவது பிரம்மச்சாரிணி, மூன்றாவது சந்திரகாந்தா, நான்காவது கூஷ்மாண்டா, ஐந்தாவது ஸ்கந்தமாதா, ஆறாவது காத்யாயனி, ஏழாவது காளராத்திரி, எட்டாவது மகாகௌரி, ஒன்பதாவது சித்திதாத்ரி ஆகிய இந்த நவதுர்காக்களின் நாமாக்களை சாக்ஷாத் பிரம்மதேவன் மார்க்கண்டேயர்ட்ட சொல்றார். இந்த நவராத்திரி 9 நாட்கள் எதையுமே சொல்ல முடியவில்லைன்னாலும் பரவாயில்ல, இந்த 9 நாமங்களை சொன்னாலே போதும், நினைத்தாலே போதும், அவர்களது துன்பங்கள், கஷ்டங்கள், ஆபத்துகள் துடைக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுறது. எவர்களால் பக்தியுடன் நினைக்கப்பட்டாலோ அவர்களுக்கு செல்வப்பெருக்கு நிச்சயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுறது. பக்தர்களின் மனங்களில் உள்ள ஆசைகளை பூர்த்தி செய்பவளாம் இந்த சைலபுத்ரி. அதனால் இந்த நவராத்திரி 9 தினங்களும் தேவியின் இந்த 9 ரூபங்கள் நவதுர்க்கைகளாக பூஜை செய்யப்படுகின்றன. 9 நாமங்களையும் சொன்னா விசேஷம்ன்றதுனால இன்னொரு முறை பார்க்கலாம். சைலபுத்ரி, பிரம்மச்சாரிணி, சந்திரகாந்தா, கூஷ்மாண்டா, ஸ்கந்தமாதா, காத்யாயனி, மகாகௌரி, சித்திதாத்ரி. இந்த 9 துர்க்கைகளுக்கும் வடநாட்டுல தனித்தனி கோவில் இருக்கு. நவராத்திரியின் போது 9 நாட்களும் தினமும் ஒவ்வொரு கோவில்ல சிறப்பு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த சைலபுத்ரிக்கு பிரபலமான கோவில் உத்தரப்பிரதேசத்துல மார்ஷினி காட்ன்ற இடத்துல இருக்கு. இந்த சைலபுத்ரிக்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீ சைலபுத்ரியை நமக. வந்தே வாஞ்சித லாபாய சந்திரார்த்தகிருத சேகராம் விருஷாரூடாம் சூலதராம் சைலபுத்ரீம் யசஸ்வினீம். வந்தே வாஞ்சித லாபாய சந்திரார்த்தகிருத சேகராம் விருஷாரூடாம் சூலதராம் சைலபுத்ரீம் யசஸ்வினீம். வந்தே வாஞ்சித லாபாய சந்திரார்த்தகிருத சேகராம் விருஷாரூடாம் சூலதராம் சைலபுத்ரீம் யசஸ்வினீம். நெற்றியில் பிறைச்சந்திரனை அணிந்தவள், விருஷபத்தின் மீது அமர்ந்தவள், திரிசூலத்தை ஏந்தியவள், வைபவசாலியுமான புகழை பெற்றுத் தருபவளுமான அத்தகைய சைலபுத்ரி தேவி என் இச்சைகளை வேண்டுதல்களை பூர்த்தி செய்யட்டும், நான் அவளை வணங்குகிறேன். இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இன்று கன்னியாக வழிபட வேண்டிய குமரியின் பெயர் ஸ்ரீ குமாரி. அதற்குரிய மந்திரம் ஓம் ஸ்ரீ கௌமாரியை நமக. ஓம் ஸ்ரீ கௌமாரியை நமக. இதை இந்த தினத்தில் சொல்ல ஆயுள் பலம், பொருள் விருத்தி அனைத்தும் உண்டாகும், துக்கம் ஏழ்மை அகலும். இப்போ நாம அன்னையின் அவதார மகிமையை தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் நாம இந்த தினத்துல கேட்பதே மகாபாகியம், புண்ணியத்தை தரவல்லது, பாபங்களையும் துன்பங்களையும் எல்லாம் அழிக்க வல்லது. இந்த சைலபுத்ரி அன்னையின் அவதார கதை எங்கிருந்து துவங்குகிறது அப்படின்னா முருகப்பெருமானுக்குரிய கந்த புராணத்துல இருந்தா. கந்த புராணத்துல தாக்ஷாயணி இனி தனக்கு இந்த வடிவம் வேண்டாம், தான் இன்னொரு பிறவி எடுத்து தவம் செய்து தங்களை அடைந்து கொள்கிறேன்னு சிவன்கிட்ட சொல்லிட்டு போறா. பர்வதவர்தனுக்கு மகளாக பிறக்க முடிவு செய்கிறாள் தேவி. அப்போ இமவானான பர்வத்தன் தவம் செய்துருக்கார். அப்போது அவர் முன் தோன்றிய அம்பிகை அவருக்கு உயரிய ஞானத்தை கொடுத்து பிறகு அவருக்கு தானே மகளாக வந்து பிறப்பதாக வரம் கொடுக்கிறாள்.
ஏற்கனவே தக்ஷனுக்கு மகளாக பிறக்கிறேன்னு வரம் கொடுத்த அம்பாள் அவனுக்கு அதை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை வழங்கவில்லை. அதனால்தான் தெய்வமே தனக்கு மகளாக வந்திருக்கிறது என்பதும் உலகத்திற்கே தலைவனான ஈஸ்வரனே தனக்கு மாப்பிள்ளையாக வந்திருக்கிறார் என்பதையும் புரிந்து கொள்ளாமல் அவருக்கு தக்க மரியாதை வழங்காமல் அவமதித்தான் தக்ஷன். அதனால்தான் இந்த முறை பர்வதவர்தனுக்கு முதலில் ஞானத்தை கொடுத்துவிட்டு பிறகு மகளாக பிறப்பதாக வரம் கொடுத்தாள் அன்னை பார்வதி. அவள்தான் நவராத்திரி கொண்டாட்டத்தின் முதல் நாளுக்குரிய தேவியாக முதன்மை இடத்தையும் பெறுகிறாள். இந்த சைலபுத்திரியின் ரூபம் எப்படி இருக்கும் நாம இத ஸ்லோகத்தோட அர்த்தத்திலே தெரிந்து கொண்டோம். மிக அழகான வடிவத்தை கொண்ட சைலபுத்திரி சிவனை போலவே நந்தியை வாகனமாக கொண்டவள், கையில் ஆயுதமாக திரிசூலத்துடன் காட்சி கொடுக்கக்கூடியவள். இந்த அம்பிகையை யோக மார்க்கத்தில் சிந்தித்தால் இவள் முதல் சக்கரமான மூலாதாரமாக இருக்கிறாள். அதனால் மூலாதாரத்தை எழுப்புகின்ற தேவியாக இவளை விளங்குகிறாள். நவராத்திரி காலத்தில் யோக நிலையை முறையாக பயிற்சி செய்தால் மிகப்பெரிய நிலையை அடைய முடியும். அதனால் யோகிகள் தங்களுடைய யோக சாதனைகளை இவளை வணங்கியே துவங்குவர் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால் இவளை முதல் சக்தியாக போற்றப்படுகிறாள். இவள் ஆதிசக்தி தேவியிடமிருந்து வெளிப்பட்டவள். இந்த சைலபுத்ரி தேவியை நவராத்திரி முதல் நாளில் வணங்க சத்ரு தொல்லையையும் கடனையும் போக்குவாள். துர்க்கையானவள் தன்னை சார்ந்துள்ளவர்களை பாதுகாக்கும் தேவியாக, வேண்டியதை வாரி வழங்கும் தாயாக, சித்தர்களுக்கு தலைவியாக, சிவபெருமானின் பத்னியாக, விஷ்ணுவின் மாயையாக, பரிபூர்ண பிரம்மஸ்வரூபிணியாக, பசி, தாகம், சோம்பல், ஒளி, பொறுமை, பிரேமை, ஞானம், தயை, மகிழ்ச்சி, செல்வம், வீரம், மாயை முதலியவற்றின் அதிதேவதையாக இந்த துர்காதேவியே விளங்குகிறாள்.
அப்படி இருக்க நவராத்திரி வியாழக்கிழமையில் தொடங்குவதால் லலிதா நவரத்ன மாலையில் குரு வியாழ பகவானுக்கு உரிய ரத்னமான புஷ்பராகத்திற்குரிய பாடல் பாடி அம்பிகையை வணங்க நலம் பயக்கும். முழுவதும் சொல்வதும் விசேஷம். இப்போது நாம் இந்த ஒரு ரத்ன பாடலை மட்டும் பார்க்கலாம். அடுத்து சௌந்தர்யலஹரியில் இந்த தினத்திற்குரிய ஸ்லோகம் ஒன்று பார்க்கலாம். பஞ்சபூத்த பயங்களை போக்கும் துர்கா சந்திரகலா ஸ்துதியும் பாராயணம் செய்வோம். இது தினமுமே இந்த 9 நாட்களுமே பாராயணம் செய்வது விசேஷம். இப்போது லலிதா நவரத்ன மாலையிலிருந்து சொல்ல வேண்டிய ஸ்லோகம். பதும ராகம். ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராக விகாச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திர கலாதரி ராணி அஞ்சன மேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுள மேரு ஸ்ருங்க நிவாசினி மாதா ஜெயவும் லலிதாம்பிகையே. இன்னொரு முறை ரஞ்சனி நந்தினி அங்கனி பதும ராக விகாச வியாபினி அம்பா சஞ்சல ரோக நிவாரணி வாணி சாம்பவி சந்திர கலாதரி ராணி அஞ்சனமேனி அலங்கிருத பூரணி அமிர்த சொரூபிணி நித்ய கல்யாணி மஞ்சுள மேரு ஸ்ருங்க நிவாசினி மாதா ஜெயவும் லலிதாம்பிகையே. சௌந்தர்யலஹரி மூன்றாவது ஸ்லோகம். ஸ்ரீ சிந்தாமணியே நமக.
அவித்யானாமந்தஸ்திமிரமிகிரத்வீபநகரி ஜடானாம் சைத்தன்யஸ்தபகமகரந்தஸ்ருதிஜரி தரித்ராணாம் சிந்தாமணி குணனிகா ஜன்ம ஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ரா முரரிபு வராஹஸ்ய பவதி. அவித்யானாமந்தஸ்திமிரமிகிரத்வீபநகரி ஜடானாம் சைத்தன்யஸ்தபகமகரந்தஸ்ருதிஜரி தரித்ராணாம் சிந்தாமணி குணனிகா ஜன்ம ஜலதௌ நிமக்னானாம் தம்ஷ்ராமுரரிபுவராஹஸ்ய பவதி. இந்த மூன்றாவது சௌந்தர்யலஹரி ஸ்லோகத்தை சொல்வதால் கல்வி கலைகளில் சிறந்து விளங்கலாம். வேதங்களிலும் சகல கலைகளிலும் வல்லமை உண்டாகும், செல்வம் பெருகும். இதை தொடர்ந்து 45 நாட்கள் காலையில் 2000 முறை இந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து ஜபிக்க பலன் நிச்சயம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
நவராத்திரியில் விசேஷமாக சொல்ல வேண்டிய ஸ்ரீ துர்கா சந்திரகலா ஸ்துதி பார்க்கலாம். அம்பிகை தன் சிரசில் தரித்துள்ள 16 சந்திரகலைகளைப் போன்று 16 ஸ்லோகங்களால் அம்பிகையின் புகழை துதிக்கின்றது இந்த ஸ்லோகம். 16ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஸ்ரீமான் அப்பைய தீட்சிதர் அவர்களால் இயற்றப்பட்ட அற்புதமான ஸ்தோத்திரம். தேசகால வர்த்தமானங்கள் துஷ்டர்களாகும் போது, அதாவது கெடுதல் அளிக்கும் போது ஆபத்துகள் அகல ஸ்ரீ துர்கா சந்திரகலா ஸ்துதியை காலை மாலை இரு வேளைகளிலும் ஜபித்தால் துன்பங்கள் விலகிடும், நீங்கள் அனைத்து ஆபத்துகளிலிருந்து விடுதலை பெறலாம் அப்படின்னு இதோட பலஸ்ருதி சொல்றது. இது பஞ்சபூதங்களால் ஏற்படும் பயத்தை போக்கக்கூடிய அற்புதமான ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம். ஸ்ரீ துர்கா சந்திரகலா ஸ்துதிகி. வேதோ ஹரீஸ்வரஸ்துத்யாம் விஹர்த்ரி விந்தியபூதரே ஹர பிராணேஸ்வரீம் வந்தே ஹந்த்ரீம் விபுத வித்விஷாம். அப்யர்த்தனேன சரசீருஹ சம்பவஸ்ய த்யக்த்வோதிதா பகவதக்ஷிபிதானலீலாம் விஸ்வேஸ்வரி விபதபாகமனே புரஸ்தாத் மாதா மமாஸ்து மதுகைடபயோர்நிஹந்த்ரி. प्राग्निर्जरेषु निहतैर्निजशक्तिलेशैः एकीभवद्बिरुदिता किल लोकगुप्त्यै सम्पन्नशस्त्रनिकरा च तदायुधस्तैः माता ममास्तु महिषान्तकरी पुरस्तात् प्रालेयशैलतनया तनुकान्तिसम्पत् कोशोदिता कुवलयच्च विचारुदेहा नारायणी नमदभीप्सितकल्पवल्ली सुप्रीतिमावहतु शुम्भ निशुम्भहन्त्री। विश्वेश्वरीति महिषान्तकरीति यस्याः नारायणीत्यपि च नामभिराङ्कितानि सूक्तानि पङ्कजभुवाच सुरर्षिभिश्च दृष्टानि पावकमुखैश्च शिवां भजेताम्। उत्पत्तिदैत्यहननस्तवनात्मकानि संरक्षकाण्यखिलभूतहिताय यस्याः सूक्तान्यशेषनिगमान्तविदः पठन्ति तां विश्वमातरमजस्रमभीष्टवीमि। ये वै प्रचित्तपुनरुत्थितशुम्भमुख्यैः दुर्भिक्षघोरसमयेन च कारितासु आविष्कृतास्त्रिजगदार्तिषु रूपभेदाः तैरम्बिका समभिरक्षतु मां विपद्भ्यः। सूक्तं यदीयमरविन्दभवादिदृष्टम् आवत्य देव्यनुपदं सुरतः समाधिः। द्वावप्यवापतुरभीष्टमनन्यलभ्यं तामादिदेव तरुणीं प्रणमामि देवीं। माहिष्मती तनुभवञ्च रुरुञ्च हन्तुम् आविष्कृतैर्निजरसादवतारभेदैः अष्टादशाहतनवाहतकोटिसङ्ख्यैः अम्बा सदा समभिरक्षतु मां विपद्भ्यः। एतच्चरित्रमखिलं लिखितं हि यस्याः सम्पूजितं सदन एव निवेशितं वा दुर्गञ्च तारयति दुस्तरमप्यशेषं श्रेयः प्रयच्छति च सर्वमुमां भजेतां। यत्पूजनस्तुतिनमस्कृतिभिर्भवन्ति प्रीताः पितामह रमेश हरास्त्रयोऽपि तेषामपि स्वकगुणैर्ददतीं वपुंषि तामीश्वरस्य तरुणीं शरणं प्रपद्ये। कान्तारमद्य दृढलग्नतया वसन्नाः मग्नाश्च वारिधि जले रिपुभिश्च रुद्धाः यस्याः प्रपद्य चरणौ विपदस्तरन्ति सा मे सदास्तु हृदि सर्वजगत्सवित्री। वन्दे वदे महति मृत्युभये प्रसक्ते वित्तक्षये च विविधेय महोपतापे। यत्पादपूजनमिह प्रतिकारमाहुः सा मे समस्तजननी शरणं भवानी। बाणासुरप्रहितपन्नगबन्धमोक्षः तद्बाहुदर्पदलनादुषया च योगः। प्राद्युम्निना द्रुतमलभ्यत यत्प्रसादात् सा मे शिवा सकलमप्यशुभं क्षिणोतु। पापः पुलस्त्यतनयः पुनरुत्थितो माम् अद्यापि हर्तुमयमागत इत्युदीतं यत्सेवनेन भयमिन्दिरयावधूतं तामादिदेव तरुणीं शरणं गतोऽस्मि। यद्यानजं सुखमवाप्यमनन्तपुण्यैः साक्षात्तमच्युतपरिग्रहमाश्ववापुः गोपाङ्गना किल यदर्चन पुण्यमात्रात् सा मे सदा भगवती भवतु प्रसन्ना। रात्रिं प्रपद्य इति मन्त्रविदः प्रपन्नान् उद्बोध्य मृत्यवधिमन्यफलैः प्रलोभ्य बुद्ध्वा च तद्विमुखतां प्रतनं नयन्तीम् आकाशमादिजननीं जगतां भजेतां। देशकालेषु दुष्टेषु दुर्गा चन्द्रकलास्तुतिः सन्ध्ययोरनुसन्धेया सर्वापद्विनिवृत्तये। इति श्रीमदप्पयदीक्षितविरचिता श्रीदुर्गाचन्द्रकलास्तुतिः समाप्ता। श्रीगुरुभ्यो नमः।
இதை தினமுமே மாலை வேளையில் பாராயணம் செய்ய அனைத்து துன்பங்களிலிருந்து விடுபடலாம் அப்படின்னு இந்த ஸ்தோத்திரத்தோட பலஸ்ருதி சொல்றது. நவராத்திரி தினங்களில் இதை பாராயணம் செய்து துர்க்கை அன்னையின் அருளை பெறுவோம். நல்லதே நடக்கும். நமஸ்காரம்.